இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழி வகை என்ன? ஒரு மனுஷன் நல்ல வினை கர்ம வந்துட்டால் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் சந்தோஷம், சுகங்கள் அனைத்தும் புண்ணியம். அதில் உங்களுக்கு குரு அம்சம், சந்திரன் அம்சம், செவ்வாய். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து வச்சுக்கோங்களேன், நல்லா கவனிங்க. குரு சந்திரன் சேர்ந்தாலே இங்கே கஜகேசரி யோகம், குரு சண்டால யோகமும் இருக்கிறது. பிரம்மஹத்தி தோஷம் இருக்கா, அதில் அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த நெகட்டிவ் ரிமூவ் பண்ணிடணும். முதல்ல உங்கள் ராசி நீர் தத்துவங்க. அடிக்கடி ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி புனிதம் சம்மந்தப்பட்ட இருக்கு. சிவருக்கு அவங்களுக்கு தெரியாது. ஃபாரின் போகிறேன்னு சொல்லிட்டு வேக்சினேஷன் சம்மந்தப்பட்டது போடும்பொழுது அதில் இதானது. அப்போ இது மாதிரி தெரிஞ்சு தெரியாமல் நடந்துடும். இது தாய் வழி கர்மா. சரி, தந்தை வழி கர்மாவாக இருந்தால் உச்சிகால பூஜையை பார்ப்பது சிறந்தது. உச்சிகால பூஜை தான் பிடிச்சிக்கணும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுப விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழி வகை என்ன? ஒரு மனுஷன் நல்ல வினை கர்ம வந்துட்டால் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் சந்தோஷம், சுகங்கள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் என்ன ஒரு இன்னல்கள் வந்தாலும் அதை மீட்டு கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகை பிறக்கும். அதுதான் நாம் செய்த பூர்வ புண்ணிய கர்மாக்கள். அது நல்ல வகையில் இருக்குமே. கர்மான்னு சொல்லி நெகட்டிவாக பேசணும். நல்ல வகைகள், முன்னாடி செஞ்ச புண்ணியங்கள், இன்றைக்கி நான் செய்கிற புண்ணியங்கள் நாளைக்கு அனுபவிப்பேனா, என் குழந்தை அனுபவிக்குமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் உள்ள பிரசனத்திலேயே தெளிவாக தெரிஞ்சிடும். நான் சூட்சுமத்தை சொல்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக மீனராசி ஜெயிக்கும் தன்மை என்னன்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசி காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, அதாவது மோட்சத்தை குறிக்கும், ஞானத்தை குறிக்கக்கூடிய காலகட்டம் இந்த வீடு தான். கடல் சார்ந்த வீடு, நீர் தத்துவம். முதல்ல இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஞானம் அதிகம், ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம், குடும்ப பாங்கான குடும்பம் சார்ந்த சிந்தனைகள் ரொம்ப இருக்கும். இந்த ராசி பார்த்திங்கன்னா எப்பவுமே குடும்பத்துக்காக எப்பவுமே சிந்தனைகள் செயல்கள் இருக்கும். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் 45லேருந்து 50 வயதுக்குள்ளே கரெக்டாக வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அந்த ஒரு இதில் சின்னதாக சறுக்குனது பல பேர், 100க்கு 99 பேர் சின்ன சர்க்கிள், ஒரு சிலர் மட்டும் அந்த நேரத்தில் எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றுறது, இறையை பிடிச்சிக்குவாங்க. அந்த கர்ம தான் உங்களுக்கு பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசியை வலுப்படுத்த 1, 5, 9 திரிகோண பாவங்கள் வலுவாகிறதுல ஜெயிச்சிருவீங்க. 1 5 அதில் உங்களுக்கு குரு அம்சம், சந்திரன் அம்சம், செவ்வாய். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து வச்சுக்கோங்களேன், நல்லா கவனிங்க. குரு சந்திரன் சேர்ந்தாலே இங்கே கஜகேசரி யோகம் வந்துடும். சந்திரன் செவ்வாய் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம் வந்துடும்.
குருவும் செவ்வாயும் இதெல்லாம் ராஜகிரகங்கள் அமைப்பு. ஆக மொத்தம் உங்கள் திரிகுணங்கள் சேருவதாலே சிறப்புங்க. முதல்ல ஒரு வாழ்க்கையில் ஒருத்தர் ஜெயிக்கிற ஜாதகத்தில் ஃபர்ஸ்ட் லைன் எழுதியிருக்கும், ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பந்தம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிக்கா. அப்போ பத்திரிக்கையில், அதாவது ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இன்றைக்கி பிறப்பு, உங்கள் பிறப்பு, நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், தீமையான விஷயங்கள், இன்னும் ஃப்யூச்சரில் வரக்கூடிய அனைத்துமே உங்கள் பூர்வ புண்ணியத்தால் வர்றது. பூர்வ புண்ணியத்தால் சூட்சமே மூணே விஷயந்தான்: சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மா. அப்போ முன்னாடி செஞ்சதை நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். முன் ஜென்மத்தில் பற்றி, முன் ஜென்மம் தெரியாது, பட் அவங்க சொல்லுவாங்க இல்லையா, பார்க்க வைப்பாங்க. ஆனால் நம்ம அனுபவிக்கும் போது தான் தெரியும் எந்தெந்த ஜென்மத்தில் பண்ணணும், அது அனுபவிக்காதவங்களுக்கு தெரியாது. அப்போ அதை பார்க்கும் பொழுது என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன இது நல்வினை எப்படி அதை பார்க்குறது. பிராப்த கர்மா இன்றைக்கி செஞ்சது இன்றைக்கி சாயந்தரமே அனுபவிக்கிறது. ஆகாமி கர்மா இன்றைக்கி செஞ்சது அடுத்த தலைமுறை இல்லை அடுத்த பின்னாடி அனுபவிக்கிறது. நம்ம சந்ததிகள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டம். ஆனால் குழந்தைங்க ஜெயிச்சு வந்துடும். என்னென்னா இவங்க அவ்வளோ நல்லது பண்ணியிருப்பாங்க. நிறைய பொருளாதாரம் நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் குழந்தைங்க கஷ்டப்படும். ஆக நம்ம பார்த்து சொல்லணும். ஒரு ஜாதகத்தில் கர்ம ஜாதகம்னு உண்டு, ஒரு சண்டால யோகமும் இருக்கிறது, பிரம்மஹத்தி தோஷம் இருக்கா, அதில் அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த நெகட்டிவ் ரிமூவ் பண்ணிடணும். முதல்ல உங்கள் ராசி நீர் தத்துவங்க. அடிக்கடி ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி புனிதம் சம்மந்தப்பட்டு இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வாங்க. கோயில் கும்பாபிஷேகம், குடமுழக்கு, அது பேர் குடமுழுக்கு தானே. அப்போ குடமுழுக்கு சம்மந்தப்பட்டதில் அந்த தீர்த்தங்கள் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அன்னதானம் கொடுப்பல் சிறந்தது. நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா கோயில் கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை. அவங்களுக்கு என்னென்னா மருத்துவ செலவுக்கோ அன்னதானம் போடுறதுக்கோ சொல்லுவேன், ஏதோ ஒரு வகை அன்னதானம் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ உங்கள் ராசி ரீதியாக தத்துவங்கள் ரீதியாக பார்க்கும்போது இந்த நெகட்டிவாக விளைக்கிறது. இப்போ தந்தை வழி கர்மா, தாய் வழி கர்மான்னு ஒரு சுச்சம் இருக்குங்க, சுய கர்மா. இதில் பார்க்கும்போது எந்த வகையில் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது? ஒரு பெண் ஜாதகத்தில் நான் பார்க்கும்போது சொன்னேன், இது தாய் வழி கர்மாவாக இருக்குதுங்கம்மா, இந்த குழந்தை ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருந்தது, நீங்கள் குழந்தை கன்சீவாக இருக்கும்போது ஸ்கின் சம்மந்தப்பட்டதுக்கு ஏதாவது மாத்திரை சாப்பிட்டுட்டீங்களான்னு கேட்டேன் இந்த பிரசனத்தில். ஆமாங்க, ஸ்கின் ரேஷஸ் இருக்குன்னு நான் சாப்பிட்டுட்டேன், அதோட எஃபெக்ட் இதாக இருக்குன்னு டாக்டர் அப்புறம் சொன்னார் அப்படின்னு. அப்போ அந்த குழந்தை பாதிச்சிட்ருக்குது. அப்போ தாய் வழியில் அதை சாப்பிடணும்னு அமைப்பு அந்த நேரத்தில் அவங்களுக்கு இதுக்கு உண்டானது உண்டு. இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா அந்த வேக்சினேஷன், ஒருத்தங்க தெரியாமல் அது ஃபாரின் போகிறேன், அவங்க கன்சீவாக இருக்க அவங்களுக்கு தெரியாது, ஃபாரின் போகிறேன்னு சொல்லிட்டு வேக்சினேஷன் சம்மந்தப்பட்டது போடும்பொழுது அதில் இதானது. அப்போ இது மாதிரி தெரிஞ்சு தெரியாமல் நடந்துடும். இது தாய் வழி கர்மா. சரி, தந்தை வழி கர்மாவாக இருந்தால் உச்சிகால பூஜையை பார்ப்பது சிறந்தது. உச்சிகால பூஜை தான் பிடிச்சிக்கணும். தந்தை வழி கர்மா உச்சிகால பூஜை. அடுத்தது தீப வழிபாடுகள், அணையா விளக்கு வாங்கி தரது, அதுக்கு லைட்டு இது மாதிரிலாம் போட்டு தரது.
சூடம், கற்பூரம், எரியக்கூடிய பொருட்கள், மங்களகரமாக எரியக்கூடிய பொருட்கள் அனைத்தும் கொடுப்பது. முதல்ல தீப்பெட்டி வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. கோயிலுக்கு ஊடம் சூபத்தியெல்லாம் கொடுத்து குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க, தீப்பெட்டி வாங்கி தர மாட்டாங்க. குலதெய்வத்துக்கு நீங்கள் எத்தனை பண்ணாலும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எரியக்கூடிய தீபங்கள், விளக்குகள் சம்மந்தப்பட்டது கொடுத்து பாருங்கள், ஜெயிச்சிருவீங்க. இது தந்தை வழி. இதே இது குலதெய்வ வசியத்துக்கு என்ன பண்ணால் அன்னதானம் போடுதல், இது மாதிரி இருக்கும். ரைட். அடுத்து தாய் வழி கர்மா. தாய் வழி கர்மா தான் புனித நீராடுதல், நீர்மோர் அமைத்து கொடுத்தல். அங்கே குலதெய்வத்தில் இருக்க ஒரு அம்பாளை பிடிச்சிக்கணும். அம்பாள் வழிபாடு கெட்டியாக பிடிச்சிக்க சகல தோஷங்கள் தான். ஃபஸ்ட்டு தெரியணும் இல்லையா, என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சால் தான் நம்ம மருந்து கொடுக்க முடியும். சுயகர்மா இருக்கிறது சுயம்பு சம்மந்தப்பட்ட கோயில்கள், சுயம்பு லிங்கம் அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சுயம்புவாக வந்த கடவுள்கள் சொல்லுவோம். அப்போ இது மாதிரி கொடுக்கும் பொழுது நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து பர்சன் தெரியும் இது என்ன ப்ராப்ளம், என்ன கொடுத்தா சரியாகும். ஒரு சிலருக்கு காசிக்கு போக சொல்லுவோம், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தென்காசிக்கு போனாலே போதும்போம். ஏன்னா அந்த தத்துவத்தில் தெரிஞ்சிடும் இதுதான் பலன், இது பண்ணிடலாம். பொதுவாக எப்போவுமே பார்த்திங்கன்னா திதி கொடுத்தல் ரொம்ப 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 முக்கியம். உங்கள் ராசிக்கு திதி கொடுக்கறது பொதுவாக திதி கொடுத்தாலே இந்த ராசிக்கு பல தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். திதி முன்னோர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகாள அமாவாசை இந்த ராசிக்கு ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா 7 சூரியன் பாதகஸ்தானத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் வேண்டாம். 5ல் பயணிக்கும் போது ஓகே, இல்லை 11ல் பயணிக்கும் போது ஓகே. இது பண்ணலாம், அதில் பண்ணலாம். லக்ன ரீதியாக தசாபத்தி ரீதியாக எடுக்கும்போது தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு என்ன தத்துவத்தில் வேலை செய்கிறதுன்னு திதி கொடுக்கறதுக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது. அப்புறம் குழந்தை வடிவத்தில் இருக்கிற பெண் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் உங்கள் கர்ம வினையை கொடுக்கிறது. திருவிடை மருதூர்னு ஒரு கோயில் இருக்குது, அது மகாலிங்கேஸ்வரர். அந்த கோயிலுக்கு போய் பிரம்மகத்தி தோஷத்துக்கு ஒரு விமோச்சனம் உண்டு. இது பொது பலன், பட் ஜாதக ரீதியாக மாறும். ரைட். இதே இது பார்த்தீங்கன்னா யம பயம், ஒரு சில பயம் வந்துடும். குறிப்பிட்ட வயசில் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குமா, கொலஸ்ட்ராலாக இருக்குமா, ஏதோ ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட வயசு இந்த மீனராசிக்கு ஒரு பயம் வந்து தாங்க போகுது. உயிர் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் குடும்பங்கள் இருக்கே, நம்ம என்ன பண்ணுவோம். இதே பெண்களாக இருந்தால் வச்சுக்க இன்னும் மோசம், நம்ம ஜெயிக்கணும், நம்ம என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அவங்களுக்குன்னு அந்த ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இருக்கும். ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீவாஞ்சியம் நன்னிலம் கும்பகோணம் அருகில் இருக்கிற யமன் சம்மந்தப்பட்ட கோயில். அப்போ அங்கே முதல்ல யமனை தரிசனம் பண்ணிட்டு தான் ஸ்ரீவாஞ்சியநாதரை போய் தரிசனம் பண்ணுவாங்க. நன்னிலம் அப்படின்னு இடத்துல அங்கே சிறப்பே குப்த கங்கைன்னு ஒன்று இருக்குங்க. இந்த குப்த கங்கையில் பார்த்தீங்கன்னா கங்கைக்கு விமோச்சனம் கொடுத்தது நமக்கு கொடுக்காம போயிருமா?
இந்த கோயிலெலாம் இருக்குது, நமக்கு தான் தெரியாது. நிறைய பேர் ஒரு சிலர் அதை கெட்டியாக பிடிச்சிட்டு வழிபாடு பண்ணுறாங்க. ஒரு சில ஜாதக சித்தர் வழிபாடாக வந்துடும். ஆக மொத்தம் நம்ம ஜாதக ரீதியாக பிடிச்சிட்டோம், தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டோன்னா நல்ல குடும்பம், நல்ல மனைவி மக்கள்கள், சொத்து சுகங்கள், கௌரவங்கள், அந்தஸ்துகள் படிப்படியாக வாழ்வில் உயர்ந்துக்கிட்டே போவோம். தன் குழந்தைகள் ஜெயிக்கிறத கண்மொழி பார்க்குற ராசி இந்த மீன ராசி. அதை இயற்கையாக அமைச்சு கொடுத்துடணும். தன் வாழ்வில் தான் தவறு விட்டதெல்லாம் தன் குழந்தைங்க ஜெயிக்க வைக்குங்க இந்த ராசி. குரு, அதாவது குரு இந்த ராசி, இது மீன ராசி குரு தான் அதிபதி. குரு 5ல் தான் உச்சம் பெறுது. 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானம். அப்போ தன் குழந்தையை ஜெயிக்க வைக்கிறதுங்க ராசி போராடுங்க. ஆணோ பெண்ணோ, தலைமுறை, குடும்பம், அந்தஸ்து, இதுக்கெல்லாம் பல இது இருக்கும். ஜெயிக்கக்கூடிய ராசி. ரைட். உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சின்ன சின்ன சந்தேகங்கள் மட்டும்தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் வாழ்த்துக்கள். முதல்ல அனைவருக்கும் வணக்கம்.